Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய இன்ஸ்டியூஷனில் TET Paper one and Paper two இது ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க double nine five two five six three eight nine two இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ TET Exam பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு எக்ஸாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நடந்துச்சு. நெக்ஸ்ட் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ரீ எக்ஸாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு எக்ஸாம் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு ஸ்பெஷல் டெட்னு சொல்லக்கூடிய எக்ஸாம் வந்து நடந்துச்சு. ஓகேங்களா? பர்சன் வித் டிசேபிலிட்டி. ஓகே, இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒன்லி பேப்பர் டூக்கு மட்டும் நடந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு எக்ஸாமு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பேப்பர் ஒன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு செட் நடந்துச்சு. Paper two maths and science ஒரு பதிமூணு set, paper two social science வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு செட்டு. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இத்தனை எக்ஸாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்துச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கிற சிலபஸ் எல்லாமே ஓல்டு சிலபஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி வந்து ஓல்டு சிலபஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸ். ஓகேங்களா? ஸோ நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி அவங்க உங்களுக்கு வந்து Question Bank வந்து கொடுக்குறோம். ஸோ TET Paper one தனியாக வாங்கிக்கலாம், ஒரு பன்னெண்டு செட்டு கொஸ்டின்ஸ் இருக்கும். TET paper two maths and science ஒரு பதிமூணு செட்டு, Social Science வந்து ஒரு பதினோரு செட்டு கொஸ்டின்ஸ் பேப்பர் வந்து ரெடியாக இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் TET Exam படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வந்து கட்டாயம் தேவைப்படும். ஏன் அப்படின்னா அதை வச்சு தான் நம்ம ரிவிஷன் பண்ண முடியும். எங்கெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்டுக்கணும் அங்கெல்லாம் நீங்கள் தேடி தேடி படிச்சீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக அதிகமான மார்க்கானது எடுக்க முடியும். சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் பேப்பர் ஒன்று வாங்கிக்கலாம், paper two maths and science வாங்கிக்கலாம், பேப்பர் டூ Social Science வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இல்லை சார் எனக்கு வந்து ஒன்று மட்டும் போதும் சார், நான் வந்து Maths அண்ட் Science மட்டும் படிக்கிறேன், இல்லை அப்படின்னா நான் பேப்பர் டூ SS மட்டும் படிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இது மட்டும் தனியாக வாங்கிக்கலாம். ஓகேங்களா? பேப்பர் ஒன் மட்டும் தனியாக வாங்கிக்கலாம். பேப்பர் டூ வந்து MS Maths and Science வாங்கிக்கலாம். பேப்பர் டூவில் Social Science மட்டும் வேணும் அப்படின்னா எது வேணுமோ அதை மட்டும் நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பேப்பர் ஒன் வாங்கினீங்க அப்படின்னா அதில் Psychology இருக்கும், Tamil இருக்கும், English இருக்கும், Maths, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவிஎஸ். ஓகேங்களா? ஸோ அதேமாரி ஸோ Maths அண்ட் சயின்ஸ்லேயும் சரி Psychology, Tamil, English, Maths, Science வந்து இருக்கும். Social Science வந்து பார்த்தீங்க அப்படின்னா Psychology, Tamil, English, நெக்ஸ்ட் வந்து Social Science. ஓகேங்களா? ஸோ எல்லா கொஸ்டின் பேப்பரும் ஒட்டுக்கா இருக்கும். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Answer Key வந்து நான் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜெராக்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெராக்ஸ் எடுத்து புக்கு வந்து பைண்டிங் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கான டெமோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கு, நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? கொஸ்டின் பேப்பர் பொறுத்த வரைக்கும் இந்தியன் போஸ்ட்டில் நாங்கள் ஃப்ரீயாக உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோம். ஒன் ஆர் டூ டேஸில் வந்து வந்துடும். ஓகே ஓகேங்களா? ஸோ நீங்கள் கொரியர் பண்ணி வாங்கிக்கலாம்.
சப்போஸ் நீங்கள் படிக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் Question Bank வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா double nine five two five six three eight nine two இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ நம்முடைய இன்ஸ்டியூஷனில் TET Paper ஒன்றுக்கும் Paper two ரெண்டுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் ஆனது போயிட்டு இருக்கு. ஸோ தேவைப்படுறீங்க டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் டெஸ்ட்டை வந்து எழுதிக்கலாம். உங்களுக்கு முப்பது டெஸ்ட் வரும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ஒன் ஃபிஃப்டி மார்க் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கிலீஷ்க்கும் மேக்ஸ்க்கும் மெயினாக கிளாஸ் இருக்கும். ஓகே, English Maths வந்து கிளாஸ் இருக்கும். டைம் வந்து நைட்டு செவன் டு டென்னுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் வந்து இருக்கும். ஸோ இது போக அடிஷ்னலாக தமிழுக்கும் Science, நெக்ஸ்ட் வந்து சோசியல் சயின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஃப்ரீயாக உங்களுக்கு வந்து கிளாஸ் ஆனது ரிவிஷன் கிளாஸ் மாதிரி எடுத்து கொடுத்துரும். சரிங்களா? ஸோ ஆக மொத்தம் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் வந்து இருக்குது. ஸோ தேவைப்பட்ட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது போக சைக்காலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா paper one and paper two தனியாக வந்து டெஸ்ட்டு மெட்டீரியல் கிளாஸ் வந்து இருக்குது. ஸோ இது வந்து தனிப்பட்ட முறையில் இருக்குது. ஸோ இது வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதுக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இந்த பேட்ச் வந்து வேணும் அப்படின்னா double nine five two five six three eight nine two இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? Thank you.